உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, குழந்தை பேருக்கு தயாராக இருப்பவர்கள் வல்லபை கணபதிக்கு நைவேத்தியங்கள் படைத்து நல்ல குழந்தைகளை தர வேண்டும் என்று வழிபட்டால் அதன்படி நடக்குமா. சுவாமி மலையில் முருகன் சந்நிதியிலே வல்லபை கணபதியை காணலாம். அன்பர்கள் நினைவில் நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும்படியான நிகழ்ச்சிகள் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காணலாம். இன்றைய நாள் 15/11/2024, கிழமை வெள்ளிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஐப்பசி 29வது நாள். இன்றைய தினம் பௌர்ணமி, கார்த்திகா கௌரி விரதம், லட்சுமி பூஜை, துளசி விரதம், திருவிடை மருதூர் பிரகத் குஜாம்பிகை பவனி, சிவன் ஆலயங்களில் அன்னாபிஷேகம், மழை பெய்ய வாய்ப்பு, குருநானக் ஜெயந்தி. இன்றைய நல்ல நேரம் காலை 12:15 1:15 வரை, பிறகு 1:45 2:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை, திதி பௌர்ணமி நள்ளிரவு கடந்து 3:42 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பரணி, இரவு 10:45 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம் சித்திரை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான பதிவிலே பகுதியிலே இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு, உங்கள் ராசிக்கு எந்த பறவை அல்லது எந்த மிருகம் வளர்த்தால் அதிர்ஷ்டம், உங்கள் ராசிக்கு எந்த செல்ல பிராணியை வளர்த்தால் அதிர்ஷ்டம். செல்ல பிராணிகள் என்றாலே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை குதூகுலமாகி விடுவார். ஒரு சிலரை தவிர செல்ல பிராணிகளை வளர்ப்பதில் பெரும்பாலானோருக்கு ஆர்வமும் விருப்பமும் அதிகமாய் இருக்கும். அதிலும் நாய், பூனை போன்ற வளர்ப்பு பிராணிகளை வளர்ப்பதில் அதிக அளவு ஆர்வம் காட்டுகின்றனர் என்றே கூறலாம். அது மட்டுமல்லாமல் லவ் பேர்ட்ஸ் எனப்படும் கிளி வகைகளை அதிக அளவிலே வளர்ப்பதை விரும்புகின்றனர். இது போன்ற வளர்ப்பு பிராணிகளை வீட்டில் வளர்ப்பதால் நம்மிடம் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்பது ஆன்மீக ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை. எந்த ராசிக்காரர்கள் எந்த வளர்ப்பு பிராணியை வளர்த்தால் மேலும் அதிர்ஷ்டம் பெருகும் என்பதை இந்த பதிவிலே காணலாம். வளர்ப்பு பிராணிகளுக்கு வீட்டில் இருக்கும் துர்சக்தியை கண்டுபிடிக்கும் ஆற்றல் உண்டு. வீட்டில் இருப்பவர்களை தீய சக்தியிலிருந்து முதலில் பாதுகாப்பது செல்ல பிராணிகள் தான். வீட்டில் தீய சக்திகள் இருந்தால் நன்றாக ஆரோக்கியமாய் இருக்கும் உங்கள் வீட்டு செல்ல பிராணி கூட திடீரென்று இறந்துவிடும். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நிகழ்ந்திருந்தால் செல்ல பிராணி உங்களை மிகப்பெரிய விஷயத்திலிருந்து காப்பாற்றி இருக்கிறது என்று அர்த்தம். குரு மற்றும் சனி பகவானின் ஆதிக்கம் பெற்ற ராசிக்காரர்கள் நாய்களை வளர்ப்பதால் நன்மையை பெறலாம் என்று கூறப்பட்டுள்ளது. நாய்கள் வளர்ப்பதால் உங்களிடம் சுறுசுறுப்பும் ஆரோக்கியமும் நிறைந்திருக்கும். நாய்கள் வளர்ப்பவருக்கு கோபம் அதிகமாய் வராது. அவர்களிடம் அதிக அன்பும் அக்கறையும் வெளிப்படையான பேச்சும் கட்டாயமாக இருக்கும். நாயை பற்றி நாம் அதிகம் கூற வேண்டியது அவசியம் இல்லை. தன் எஜமானருக்காக இன்னுயிரையும் கொடுக்கும் நன்றியுள்ள ஒரு செல்ல பிராணியாக இருப்பதே அனைவரும் அறிந்ததே. உங்களால் நாய் வளர்க்க முடியவில்லை என்றால் நீங்கள் நாய் படத்தையோ அல்லது உருவத்தையோ உங்கள் வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். நாய் பைரவரின் அம்சமாக பார்க்கப்படுவதால் சகல யோகங்களையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். மேஷ ராசிக்காரர்கள் ஆடு, கோழி, சேவல், குதிரை போன்ற பிராணிகளை வளர்ப்பதால் நல்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். ரிஷப ராசிக்காரர்கள் பசு, காளை, முயல் போன்ற விலங்குகளை வளர்ப்பதால் இல்லத்தில் மகிழ்ச்சியும் சுபீட்சமும் அதிர்ஷ்டமும் பெறலாம். mithunam ராசிக்காரர்கள் லவ் பேர்ட்ஸ், கிளி, நாட்டுக்கோழி, பூனை போன்ற செல்ல பிராணிகளை வளர்ப்பதால் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் பெறலாம். கடக ராசிக்காரர்கள் கோழி, வான்கோழி, வாத்து போன்ற பறவைகளை வளர்ப்பதால் குடும்பத்தில் நிம்மதியும் அதிர்ஷ்டமும் உண்டாகும். கடக ராசிக்காரர்கள் நாய் வளர்க்கக்கூடாது. அதிலும் பொதுவாக சூரியன் பகை வீடாக இருக்கின்ற காரணத்தால் kadagam மட்டுமின்றி எந்த ராசிக்காரர்களும் நாய் வளர்க்கக்கூடாது. சிம்ம ராசிக்காரர்கள் ஆடு, மாடு, நாய், கோழி போன்றவற்றை வளர்ப்பதால் அதிர்ஷ்டம் உண்டாகும். கன்னியா ராசிக்காரர்கள் நாய், கிளி, லவ் பேர்ட்ஸ் போன்ற பறவைகளை வளர்ப்பதன் மூலம் அதிர்ஷ்டத்தை பெறலாம். அதிலும் குறிப்பாக லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பதால் குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனையை தவிர்க்கலாம். thulam ராசிக்காரர்கள் விலங்குகளை வளர்ப்பதை விட பறவைகளை வளர்ப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். கிளி, புறா, பஞ்சவர்ண கிளி போன்றவற்றை தாராளமாக வளர்க்கலாம். thulam ராசிக்காரர்களுக்கு நாய் வளர்ப்பது நல்லதல்ல. நாயால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கோழி இனத்தைச் சேர்ந்த எந்த வகையான பறவைகளையும் வளர்க்கலாம். இது போன்ற பறவைகள் விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும் அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரும். பறவைகளை வளர்க்க முடியாதவர் நீங்கள் அதிகம் புழங்கும் இடங்களிலே பறவையினுடைய படத்தை வைத்திருப்பது அதிர்ஷ்டத்தை தரும். dhanusu ராசிக்காரர்களுக்கு யானை, மயில் போன்றவற்றை நீங்கள் வளர்க்கலாம். ஆனால் யானை, மயில் எல்லாம் வளர்த்தால் சிறை தண்டனை தான் கிடைக்கும் என்பதால் பசுமாடு வளர்ப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். யானை, மயில் படமாக வைத்துக் கொள்ளலாம். இவற்றை எப்போதாவது காணும்போது நீங்கள் உங்கள் கையால் உணவு வாங்கி கொடுப்பது நல்லது. மகர ராசிக்காரர்களுக்கு கழுதை, பன்றி போன்றவையை அதிர்ஷ்ட பிராணிகளாக உள்ளன. ஆனால் இந்த காலத்திலே இவற்றை வளர்க்க முடியாது. மேலும் நீங்கள் கழுதை படத்தை மாட்டி வைப்பது யோகத்தை பெற்றுத்தரும். கழுதை படத்தை யார் மாற்றி வைத்தாலும் யோகம் தரும். ஆனால் மகர ராசிக்காரர்களுக்கு அது பெரும் யோகமாக அமையும். கும்ப ராசிக்காரர்கள் தினமும் காக்கைக்கு உணவு வைப்பதால் நிறைய நன்மைகளை பெறலாம். கும்பராசிக்கு விலங்குகளை விட பறவைகளே அதிர்ஷ்டம் தரும் செல்ல பிராணிகளாக இருக்கின்றன. நீங்கள் எந்த வகையான பறவையாக இருந்தாலும் தாராளமாக வளர்க்கலாம். நாய் வளர்க்கக்கூடாது. மீன ராசிக்காரர்களுக்கு ஆடு, மீன், கோழி வளர்த்தால் அதிர்ஷ்டத்தை தரும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். நேர்மறை ஆற்றலை ஊடுருவ செய்யும். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஏழாம் பாகம் கலஸ்திரஸ்தானம் திருமண பாகத்தை நீண்ட நாளாக நாம் பார்த்து விரிவான விளக்கமான அந்த பதிவுகளை பெற்று வருகிறோம். இன்றைய தினம் பெண்ணை கடைசி வரை காப்பாற்றுவாரா என்ற கேள்விக்கு பதில் தருகின்ற வகையிலே இருக்கின்ற சில ஜாதகங்களை நாம் பார்ப்போம். ஆணின் ஜாதகத்தில் லக்னத்திற்கு 3, 6, 11 சூரியன் நிற்க சுபம். சுக்கிரன் mesham, mithunam, simmam, thulam, dhanusu, கும்பத்தில் நிற்க சுபம். சுக்கிரன் சூரியன் கூடியுள்ள ஜாதகருக்கு அது போலவே ஜாதகத்தை சேர்த்து வைக்க சுபம்.
இரண்டில் ராகு அல்லது கேது நிற்க அது போலவே ஜாதகம் சேர்க்க சுபம். பெண்ணுக்கு கால சர்ப தோஷம் நிற்க அது போலவே ஜாதகம் சேர்த்து வைக்க சுபம். ஏழாம் வீடு கணவர் மனைவி நிலை. ஏழாம் வீடு சூரியன் அல்லது ஒன்பதாம் அதிபர் தொடர்பு கிடைத்திருக்க தாய் வழி திருமணம். ஏழாம் வீட்டில் சந்திரன் அல்லது நான்காம் அதிபர் தொடர்பு கிடைக்க தாய் வழியிலே திருமணம். ஏழாம் வீடு புதன் அல்லது இரண்டாம் அதிபர் தொடர்பு கூடினால் மாமன் வழியிலே திருமணம். ஏழாம் வீட்டுக்கு ஏழாம் அதிபருக்கும் செவ்வாய்க்கும் தொடர்பு ஏற்பட்டால் சகோதரன் சகோதரி வகையிலே திருமணம் நடைபெறும். லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் நான்காவது இடத்திலே கூடியிருக்க தன்னுடன் படித்தவனையே அல்லது படித்தவளையே மணப்பீர். யாராருக்கு இளம் வயதில் திருமணம் நடக்கும், திருமணத்திற்கு பிறகு ஏன் கஷ்டப்படுகிறார்கள் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் இருக்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தலைப்பு சுக்கிரன் இரட்டை பெயர்ச்சி டிசம்பரிலே நடக்க போகும் அதிசயம், லாபம் ரெட்டிப்பாக மாறும் ராசிகள். சுக்கிரனின் இரட்டை பெயர்ச்சி ஒரே மாதத்தில் 2 முறை சுக்கிரன் 2 ராசிகளுக்கு மாறுவது, அதனால் லாபம் ரெட்டிப்பு பெறும் ராசிகள் யார் யார்? ஒவ்வொரு கிரகமும் நகர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. அப்படி நகரும் பொழுது ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது அங்கே அதன் ஆதிக்கத்தை பொறுத்து பலன் தருவார்கள். அந்த வகையிலே 3 வாரத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் டிசம்பர் மாதத்திலே மட்டும் 2 முறை பயிற்சியாகின்றார்கள். இதன் காரணமாக சில ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல விதத்திலே அற்புத பலன்கள் கிடைக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின் படி ஒவ்வொரு கிரக பெயர்ச்சிகளும் நமக்கு நன்மையும் தீமையும் பாதிப்பையும் தரும். அதிலே சுக்கிர பகவான் திருமணம், இன்பம், துணையின் ஆதரவு, செல்வம், ஆடம்பரம் உள்ளிட்டவர்க்கு தரக்கூடிய வகையிலே இருக்கும். அந்த வகையிலே டிசம்பர் மாதத்தில் 2ஆம் தேதி 12:05 மணிக்கு சுக்கிரன் மகர ராசிக்கு dhanusu ராசியிலிருந்து செல்ல இருக்கின்றார். டிசம்பர் 28, 2024 அன்று சனிக்கிழமை அன்று சுக்கிரன் கும்பராசியிலே இரவு 11:48 மகரத்தில் இருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகின்றார். சுக்கிரனின் அமைப்பானது எந்தெந்த ராசிகளுக்கு திடீர் பண லாபம் நன்மை கிடைக்கும் என்பதை இப்பொழுது தெரிந்து கொள்வோம். முதலிலே rishabam. ரிஷப ராசி அதிபதியான சுக்கிரனின் பயிற்சிகள் காரணமாக உங்கள் செயலிலே அதிக நம்பிக்கையான மனதளவிலே நேர்மறையான எண்ணங்கள் நிறைந்திருக்கும். இதன் காரணமாக உங்களின் இலக்கை சிறப்பாக அடைய முடியும்.
புதிய திட்டங்கள் மூலம் வெற்றியும் வருமானம் அதிகரிக்கும். சொந்த தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியிடத்தில் பாராட்டும் சக ஊழியர்களுடைய நல்லுறவும் மேம்படும். அதனால் உங்கள் வேலையிலே நன்மைகள் நடக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் லாபம் அதிகரிக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் அனுகூலம் உண்டாகும். மாணவர்கள் படிப்பிலே ஆர்வத்தை காட்டுவார்கள். ஆக்கப்பூர்வமான பணிகளிலிருந்து ஈடுபடுவார்கள். விருந்துகள் மற்றும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வாய்ப்பு உள்ளது. துணையுடன் உறவு சிறப்பாக இருக்கும். கடகராசி. கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரனின் சஞ்சாரத்தால் அதிக உணர்ச்சி வசப்படுவார்கள். இந்த காலகட்டத்திலே உங்கள் குடும்ப உறுப்பினருடன் உறவு சிறப்பாக இருக்கும். குடும்ப தொழில் செய்பவர்கள் அதிக லாபம் பெறலாம். உங்களின் செல்வ நிலை அதிகரிக்கும். வேலையில் ஸ்திரத்தன்மை அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்களுக்கு நற்பெயரும் மரியாதையும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அதனால் பழைய கடன்களை திருப்ப செலுத்த முடியும். புதிய முதலீடுகள் மூலம் லாபம் பெறலாம். மாணவர்கள் படிப்பிலே ஜொலிக்க முடியும். வேலையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பருடன் மற்றும் குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிட வாய்ப்பு உள்ளது. குடும்ப உறுப்பினருடன் உங்கள் உறவு பலப்படும். அடுத்தது thulam. சுக்கிரனின் அதிபதியாய் கொண்ட thulam ராசியை சேர்ந்தவர்கள் மிகவும் பிரபலமடைய வாய்ப்பு உள்ளது. காதல் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இந்த காலத்திலே கலை பொழுது போக்கு தொடர்பான துறையில் உள்ளவர்களுக்கு நேரம் சாதகமானதாய் இருக்கும். வேலையிலே பதவி உயர்வு பாராட்டு கிடைக்கும். உங்களின் திறமையை நிரூபிப்பீர்கள். சக ஊழியருடன் கருத்து வேறுபாடு நீங்கும். வேலையை சரியான நேரத்தில் முடிக்க முடியும். உங்களின் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார். உங்கள் பயணம் தொடர்பான சிறப்பான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டில் அமைதி நிலவும். துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்கள் சுக்கிரனின் மாற்றத்தால் உங்களுக்கு பல விதத்திலே நன்மை நடக்கும். அதே சமயம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு பல வழியிலே பணமும் செல்வமும் பெறுவீர்கள். வங்கி இருப்பு தொகை அதிகரிக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்களுக்கு இணக்கமும் வேலை தொடர்பான மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். விருச்சக ராசிக்காரர்கள் காதல் தொடர்பான சாதகமாக நேரம் இருக்கும். திருமண வாழ்க்கையில் துணையுடன் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். அடுத்தது makaram. மகர ராசியை சேர்ந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் எதிலும் சிறப்பான சூழல் இருக்கும். உங்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். அரசாங்க தொடர்பான வேலைகள் வேகமாய் நடக்கும். இலக்குகளை அடைய அதிக முயற்சிகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் அதிக லாபம் எதிர்பார்க்கலாம். உங்கள் வேலையிலே முன்னேற்றமும் பணியிடத்தில் பாராட்டும் கிடைக்கும். சக ஊழியருடன் நல்லுறவை கொண்டிருப்பீர்கள். தனயோகம் உண்டு. நீண்ட நாட்களாக முடிக்கப்படாத வேலைகள் நிறைவடையும். உங்கள் காதல் வாழ்க்கையிலே துணையுடனும் நெருக்கமுடன் புரிதல் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்திலே நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் மூலம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள்.
சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலனையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாய் திகழ்கின்ற ஆறாவது பகுதியிலே, அதாவது கடைசி பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. இன்று உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனம் தேவை. சிலருக்கு அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத விவாதங்கள் மேற்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். குடும்பத்தில் சிக்கனமாய் இருந்தும் கூட எதிர்பாராத செலவுகள் வருகிறதே என்று நீங்கள் வருந்த இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். நம்பியவர்களே பணம் தராமல் இழுத்தடிக்கலாம். இதனால் மனக்கவலை கொள்ளலாம். இறைவனை மட்டும் நம்புங்கள். குலதெய்வ வழிபாடு இறுதியிலே சோதனைகளை சாதனைகளாக மாற்றும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனம் தேவை. சிலருக்கு அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத விவாதங்கள் மேற்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சிக்கனமாய் இருந்தும் கூட எதிர்பாராத செலவுகள் வருகிறதே என்று நீங்கள் வருந்த இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நம்பியவர்களே பணம் தராமல் இழுத்தடிக்கலாம். இதனால் மனம் கவலை கொள்ளலாம். இறைவனை மட்டும் நம்புங்கள். குலதெய்வ வழிபாடு இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழிலில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழிலில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றம் ஏற்படும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி தேடி ஓடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி நாடி ஓடி வருவார். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தின் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர். சாதிக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் இன்றைய அளவிலே மௌனியாக இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய வழிபாடு கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கண்டிப்பாக தேவை. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகையில் சிலருக்கு கிடைக்கப்பெறும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் ஆதாயம் ஏற்படும் இடம் உண்டு. பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். தாயாரின் தேவைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். பங்காளிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்பு முடிவுக்கு வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக பல காலங்களாக எதிர்பார்த்த சலுகைகள் சிலருக்கு கிடைக்கப்பெறும். சிலருக்கு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கப்பெறும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மொத்தத்தில் உத்தியோக ரீதியாக புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதனால் ஆதாயம் ஏற்படும் இடம் உண்டு. பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் தேவைகளை சிலர் பூர்த்தி செய்வீர்கள். பங்காளியுடன் இருந்து வந்த மனக்கசப்பு முடிவுக்கு வரும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்களுக்கு சகல விதங்களில் ஏற்ற மிகுந்த பலன்களே எல்லாம் ஏற்படும். எதிரிகள் பலம் குறைந்து உங்களது பலம் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். பொருளாதாரம் நல்ல விதத்திலே மேம்படும். பயணங்கள் வெற்றியை தரும். பெரும்பாலும் உங்களது முயற்சி வீண் போகாது. எண்ணியது எண்ணியபடியே நடந்து நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் கிடைக்கப்பெறும். சமூகத்தில் சில பெரிய மனிதருடைய அறிமுகம் எல்லாம் கிடைக்கப்பெறும். நன்மையான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சகல விதங்களில் ஏற்ற மிகுந்த பலன்கள் எல்லாம் ஏற்படும். எதிரிகளுடைய பலம் குறைந்து உங்களது பலம் அதிகரிக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொருளாதாரம் நல்ல விதத்தில் மேம்படும். பயணங்கள் வெற்றியை தரும். பெரும்பாலும் உங்களுடைய முயற்சி வீண் போகாது. எண்ணியது எண்ணியபடியே நடந்து நல்ல திருப்பங்கள் எல்லாம் வாழ்க்கையில் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் கிடைக்கப்பெறும். சமூகத்தில் சில பெரிய மனிதருடைய அறிமுகம் எல்லாம் கிடைக்கப்பெறும். நன்மையான நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அசையும் அசையாத சொத்துக்கள் சம்பந்தமாக வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யுங்கள். எனினும் உங்களது முயற்சிகளுக்கு உரிய நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியில் நீங்கள் அதனை எல்லாம் சமாளித்து வெல்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசையும் அசையாத சொத்துக்கள் சம்பந்தமாக வீண் செலவுகள் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. அலைச்சல் அதிகரித்து காணப்படும் என்பதால் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செய்யுங்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது முயற்சிகள் உரிய நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்காமல் போகாது. தொழில் ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்தாலும் கூட இறுதியில் நீங்கள் அதனை எல்லாம் சமாளித்து வெல்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். கவனம் தேவை. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சி அதிகாரிகள் ஆதரிப்பர். மதிப்பு கூடும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோருடைய ஆதரவு பெருகும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் அறிமுகமாவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சி அதிகாரி ஆதரிப்பர். மதிப்பு கூடும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்.
வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடை. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பால் தன்னம்பிக்கை பெறும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் நண்பர்களாகவும் மாறுவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்பு விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்பால் தன்னம்பிக்கை பிறக்கும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.